Makkal Nirubar சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி, மிக்க நன்றி. இன்றைக்கு அரசியல் அரங்கில் அரசியல் ஆய்வாளர் நண்பர் முத்தையா குமரன் அவர்கள் நம்மிடையே பேச வந்திருக்கிறார். அவரிடத்தில் இன்றைய கால சூழலில் இன்றைய அரசியல் நடப்பு எப்படி இருக்கிறது என்பதை கேட்டு தெரிந்து கொள்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ சமீபத்தில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது. ஒரு ரெண்டு பேருக்கும் ஒரு பெருசாக இது வரல, இழுபறியான ஒரு சூழ்நிலை நடந்தது, அமைஞ்சது. சரி, இப்போ வந்து அந்த நாடாளுமன்றத்துக்கு ஒரு சபாநாயகர் தேர்ந்தெடுப்பாங்க இல்லையா? போன முறை இருந்த அதே சபாநாயகர் மறுபடியும் வந்துட்டார். சபாநாயகர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுறாங்க, அது அதனுடைய அவசியம் என்ன, இது எப்படி அவர் வந்து அவரையே மறுபடியும் கொண்டு வந்தாங்க? ஏன்னா இது சீனியரிட்டி படி நிறைய பேர் இருக்காங்க, அவங்களை எல்லாம் கொண்டு வராம மறுபடியும் அவரே வருவதற்கான காரணம் என்ன? சபாநாயகர்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய பொறுப்பு என்ன, இது எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்க?
இந்த நாடாளுமன்ற தேர்தல் மக்கள் தந்த முடிவு என்பது பிஜேபியின் பெரும்பான்மை என்ற விசப்பல் புடுங்கப்பட்டிருக்கிறது. இருந்தபோதும் சபாநாயகரை தேர்ந்தெடுப்பதில் நிதிஷ்குமார் அவர்களும் நாயுடு அவர்களும் ஒத்துழைப்பு தந்ததினால்தான் அவர்கள் சபாநாயகர் அவர்கள் விரும்பிய ஓம் பிர்லாவை தேர்ந்தெடுக்க முடிந்திருக்கிறது. இந்த ஓம் பிர்லா என்பவர் சிரித்த முகத்துடன் பாராளுமன்றத்திலே காணப்படுவார். ஆனால் அவர் பாராளுமன்ற வாத ஜனநாயகத்திற்கு முற்றிலும் எதிரான நடவடிக்கைகளையே கடந்த காலத்தில் செய்து வந்திருக்கிறார். மணிப்பூரில் மக்கள் கொல்லப்பட்டு பெண்கள் கற்பழிக்கப்பட்டு நாடு உலகமே அதிர்ந்த போது கூட மணிப்பூரை சேர்ந்த பிஜேபியுடைய எம்பி அது பற்றி விவாதிக்க வேண்டும் என்று கோரிய போது இந்த ஓம் பிர்லா அவர்கள் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பார்த்துக் கொள்வார், நீங்கள் அமருங்கள் என்று அந்த ஆளுங்கட்சியின் எம்பிக்கே அவர் பேசுவதற்கு தடை விதித்தார். சபாநாயகர் என்பவர்கள் எல்லோருக்கும் பொதுவானவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அனைத்து உறுப்பினர்களையும் கட்டுப்படுத்துகின்ற அதிகாரம் சபாநாயகருக்குத்தான் உண்டு. அந்த அவையின் சட்டபூர்வமான தலைவர் யார் என்றால் சபாநாயகர். அவர் ஜனநாயகபூர்வமாக நடந்து கொள்வதிலிருந்தான் விவாதங்கள் சட்டங்கள் விவாதிக்கப்பட்டு மக்கள் மீது அந்த சட்டங்கள் நடைமுறைக்கு வரும். ஆனால் ஓம் பிர்லா அப்படிப்பட்டவர் அல்ல. அவர் ஜனநாயகத்திற்கு எதிரானவர். நாம் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற எம்பிக்களின் குரலை அவர்கள் எழுப்பாதவாறு அங்கு தடை செய்வதற்கு அவர் பல்வேறு வழிகளை கையாளுகிறார். முதலில் சிரித்த முகத்துடன் கலந்து 5 ஆண்டுகளில் அவர் செய்த பல ஜனநாயக விரோத போக்குகள் இன்னும் நம்மை பாதிக்கிறது அவர் தொடர்வதன் மூலம்.
இது அந்த எப்படி இவரை செலக்ட் பண்ணாங்க, இதனுடைய அதாவது ஒரு சபாநாயகருடைய பொறுப்பு என்னென்ன, வேற என்ன என்ன சொல்லுங்க.
சபாநாயகர் அனைவருக்கும் சமமாக நடந்து கொள்கின்ற போக்கை உடையவராக இருக்க வேண்டும்.
ஆமா.
ஆனால் இவர் ஜனநாயகத்திற்கு எதிராக
ஒருவேளை இவர் RSSல இருந்து வந்தனால அந்த தாக்கத்தில் இருக்காரா?
இந்திய அரசை இயக்குகிற பாத்திரத்தை இந்த RSS எடுத்திருக்கிறது.
ஆமா.
அதன் பிரதிநிதியாக வந்திருக்கின்ற இந்த ஓம் பிர்லா RSS செயல்பாடுகளை நடைமுறைப்படுத்துவதற்கு, சட்டங்கள் ஆக்குவதற்கு ஜனநாயகத்தை மீறி எதிர்கட்சிகளின் குரல் வலையை நாடாளுமன்றத்திலே தடுக்கின்ற ஒரு நபராக இருக்கிறார். அப்படி இருப்பதன் விளைவு என்பதுதான் முக்கியமான சட்டங்கள் வருகிற போது இவர் எதிர்கட்சிகளை பேச அனுமதிப்பதில்லை.
அது மட்டும் இல்ல, உங்களுக்கு வந்து முதல் இதிலே வந்து அவர் பேசும்போது உங்களுக்கு இந்த எமர்ஜென்சி காலத்தை பத்தி சொல்லியிருந்தார். ஏன்னா எமர்ஜென்சிங்கிறது இப்போ நமக்கு பார்த்த எமர்ஜென்சி ஒரு 10 வருஷத்துல ஒரு எமர்ஜென்சி வேற மாதிரி வந்துச்சு. இப்போ எமர்ஜென்சி பத்தி அவர் பேச வேண்டிய அவசியம் என்ன?
காங்கிரஸ் பெரும்பான்மை பெற்று கிட்டத்தட்ட 90-100 சீட்டுகளுக்கு அருகில் இருப்பதனால் இவர் எமர்ஜென்சியை இப்படி நினைவுபடுத்துகிறார். எமர்ஜென்சி உண்மையில் இந்திரா காந்தி அம்மையார் அனைத்து சட்ட நடவடிக்கைகளையும் தடுத்து ஜனநாயக உரிமைகளை சிறையிட்டுத்தான் அந்த எமர்ஜென்சி அறிமுகப்படுத்தினார். அவர் காலத்தில் எமர்ஜென்சியில் அவர் தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார் என்பதை விட பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குவதற்கு அந்த எமர்ஜென்சி காலம் அவருக்கு பயன்பட்டது. இந்தியாவின் பொதுத்துறையான முதுகெலும்பு உருவாக்கப்பட்டதென்றால் இந்திரா காந்தி அவர்களின் அந்த முன்னெடுப்பால் தான்.
அதாவது அந்த ஒரு கெட்டதுலேயே ஒரு நல்லதை செஞ்சிருக்காங்க எமர்ஜென்சியில.
ஆமா ஆமா, நல்ல விஷயத்திலும் ஒரு கெட்ட விஷயத்திலும் நல்ல விஷயம் ஒன்று நடந்திருக்கிறது என்று நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும்.
அப்போ இப்போ இவங்க 10 வருஷத்துல அந்த மாதிரி என்ன ஏதாச்சும் பண்ணியிருக்காங்க, என்னென்ன பண்ணியிருக்காங்க?
இந்த 10 ஆண்டுகள் கடந்த பிஜேபி ஆட்சியில் பொதுத்துறை நிறுவனங்கள் விற்கப்படுகிறது அதானி அம்பானிக்காக, வங்கி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படுகிறது குஜராத் முதலாளிகளுக்காக.
ஆமா.
இது பல்வேறு உலகமே வியக்கின்ற வகையில், உலகமே குற்றஞ்சாட்டுகின்ற வகையில் இவர்கள் செய்கின்ற பங்கு பத்திர ஊழல் வெளிச்சத்திற்கு வந்தது. இப்படி பல்வேறு மக்கள் விரோத செயல்களை
இல்ல, என்ன ஊழல் வெளிச்சத்துக்கு வந்து அவங்களை ஒன்றும் இது பண்ண முடியலையே.
எல்லா அரசு எந்திரத்தையும் சிபிஐ, ரா போன்ற உளவு பிரிவுகளையும் மற்றபடி அமலாக்கத்துறை போன்ற பொதுவான அரசு அமைப்புகளை மோடி அவர்கள் சிதைத்து விட்டார். அதை இந்துத்துவமயமாக்கி இருக்கிறார் என்பதுதான் சொல்ல வேண்டும். அப்படி அமலாக்கத்துறையை பயன்படுத்தி பல கட்சிகளின் எம்எல்ஏக்களை தன் கட்சிக்கு இழுத்திருக்கிறார். பல அமலாக்கத்துறையை ஏவி தேர்தல் பத்திரத்திற்கு பணம் சேர்த்திருக்கிறார் என்பது சட்டபூர்வமாக இன்று உச்சநீதிமன்றத்தின் வழியாக ஸ்டேட் வங்கி வெளிப்படுத்தி இருக்கிறது. அப்படி இவர்கள் சட்டத்தின் நடுநிலைமையாக இருக்கின்ற தன்னாட்சி அதிகார அமைப்புகளை எல்லாம் சிதைத்து அதை தன்மைப்படுத்தி இருக்கிறார்கள். அதுதான் மோசமானது. ஒரு தேசத்தை ஆள்வதற்கு கட்சிகள் மாறலாம், ஆனால் தேசத்தை ஆளுகின்ற நிரந்தரமாக இருக்கின்ற அரசு எந்திரம் என்பது எல்லா மக்களுக்கும் பொதுவானது, எல்லா மக்களுடைய வரிப்பணத்திலும் இயங்குகிறது. அப்படி இருக்கையில் இந்த பிஜேபி அரசு அந்த அரசு எந்திரத்தின் தலைமை பான்மை தன் பக்கம் இழுத்திருக்கிறது. அப்படி இருந்தும் இந்த பொது தேர்தலில் மக்கள் அவர்களுக்கு சரியாக பாடம் கற்பித்திருக்கிறார்கள். வெற்றி பெற்ற இடங்கள் கூட 1000 ஓட்டுகளுக்கு குறைவாக கிட்டத்தட்ட 100 இடங்கள் இருந்திருக்கிறது. இவர்கள் தேர்தல் கமிஷனையும் தன் நண்பனாக ஆக்கிக் கொண்டு இந்த தேர்தலை நடத்திருக்கிறார்கள். 2 முதலமைச்சர்களை உள்ளே வைத்துக் கொண்டு தேர்தல் நடத்திய ஒரு அருமையான ஜனநாயக போக்கு பிஜேபி ஆட்சியில் நாம் பார்க்கிறோம்.
சரி, இப்போ வந்து அறுதி பெரும்பான்மை இப்போ கிடைக்கல. ஆனாலும் கூட அவங்களுடைய ஸ்டைலோ அந்த ஆளுகின்ற அந்த தந்திரமோ மாறவே இல்லையே. இது மாறுமா? மாறக்கூடிய சூழல் இருக்கா?
அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை என்றால் கூட அவர்கள் சந்திரபாபு நாயுடு அவர்களையும் நிதிஷ்குமாருடைய தயவில் தான் இன்று ஆட்சி பொறுப்பில் இருக்கிறார்கள். இந்த அறுதி பெரும்பான்மை பெறுவதற்கு பழைய வடிவங்களில் இவர்கள் ஒரு சட்டம் நாடாளுமன்ற உறுப்பினர்களை விலக்கி வாங்குகின்ற இல்லை கட்சியை தன்பக்கம் இருக்கின்ற போக்கை இப்போது செய்ய முடியாது. ஏனென்றால் காங்கிரஸ் வலுவாக 100 இடங்களுக்கு அருகில் வந்திருக்கிறது. பட் இந்த எதிர்கட்சிகள் இந்திய கூட்டணி என்பது வலுவான இடத்தை நாடாளுமன்றத்தில் பெற்றிருப்பதனால் சென்ற 5 ஆண்டுகள் செய்தது போல யாரையும் மதிக்காமல் அவர்கள் தன்னிச்சையாக ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு கூட ஏற்றப்படுகின்ற சட்டங்களை கொண்டு வராமல் ஜனாதிபதியின் ஒப்புதலை வாங்குகின்ற கொடுமையான போக்கை நாம் பார்த்திருக்கிறோம். குறிப்பாக ஒரு எதிர்கட்சி எம்பிக்களை எல்லாம் சஸ்பெண்ட் செய்துவிட்டு இந்தியாவின் கிரிமினல் ப்ரொசீஜர் கோடு குற்றவியல் திருத்த சட்டத்தை நிறைவேற்றுகிறார்கள் என்றால் இவர்கள் எத்தனை ஜனநாயகவாதிகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு விவாதிக்கப்பட்டு அது மக்களை எல்லோரையும் சென்றடைகிற விஷயம், எல்லாருடைய ஜனநாயக உரிமைகளையும் பறிக்கிற விஷயம். அந்த குற்றவியல் சட்டத்தையும் தொழிலாளர் சட்டங்கள் மூன்றையும் திருத்துகிற போது விவாதத்திற்கான வாய்ப்பையே வழங்காதவர் தான் இந்த ஓம் பிர்லா. இப்படிப்பட்ட ஒரு கொடுமையான சிரித்த முகத்துடன் இருக்கின்ற ஒரு சபாநாயகரை வைத்துக் கொண்டு பிஜேபி தன் நினைத்ததை மீண்டும் செய்யலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறது. அதற்கு நிதிஷ்குமார் அவர்களும் நாயுடு சந்திரபாபு நாயுடு அவர்களும் எவ்வளவு தூரம் உடன் ஓடப்போகிறார்கள் என்பதுதான் எதிர்கால கேள்வி.
சமீபத்தில் வந்து ஒரு ராமர் கோயில் கட்டினாங்க. அவசர அவசரமாக ராமர் கோயில் கட்டப்பட்டு அதுக்கு பிறகுதான் தேர்தல் நடத்தினாங்க. ராமர் கோயில் பார்த்தீங்கன்னா சமீபத்தில் வந்த வெள்ளம் வந்து கோயிலுக்குள்ளே, அதாவது இடுப்பளவுக்கு தண்ணி நுழைஞ்சு கோயில அப்படியே தண்ணியில மிதக்குது. அது மட்டும் இல்ல, ராமர் இருக்கிற சிலைக்கு மேலேயே வந்து கூரையிலேருந்து சுட்டுது. இதெல்லாமே அங்கே சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களை குஜராத்லேயே வந்து அது மட்டும் இல்ல, அந்த அதே ராமர் கோயில் இருக்கிற அந்த வழி சாலை ரோடு எல்லாமே பார்த்தீங்கன்னா பள்ளம் பள்ளமா அப்படியே பெரிய பெரிய பள்ளங்களா இருக்கு. இதுக்கு என்ன வழிங்கிறது தெரியல. அதே சமயத்தில் உங்களுக்கு அதானி வாங்கின அதானியுடைய கண்ட்ரோல்ல இருக்கிற பல விமான நிலையங்கள்ல வந்து சொட்டு சொட்டா ஒழுங்கு நீர்மயமா அப்படியே தண்ணியா கிடக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பீகார்ல வந்து 5 பாலங்கள் உடைஞ்சு போச்சு. இதுக்கான அந்த இது என்ன, எந்த ஊழலுடைய பின்னணி, இதற்கு என்னென்ன தீர்வு, இதை வந்து அதே சமயத்தில் தமிழ்நாட்டில் இந்த மாதிரி நடந்திருந்தா வேற மாதிரியா இருக்கும். எல்லா மீடியாக்களும் வந்து ஃபிளாஷ் பண்ணி பெரிய அமர்க்கலப்படுத்தியிருப்பாங்க அந்த சாரைய சாவு மாதிரி. ஆனா இது பண்ணவே இல்லை, இது பெருசா போகல, இதுக்கான தீர்வு ஏதாச்சும் கிடைக்குமா?
ராமர் கோயில் கட்டிவிட்டால் போதும், இந்திய வாக்குகளை வாங்கிவிடலாம் என்று பிஜேபியினுடைய தப்பான எண்ணம் இப்போது இந்த தேர்தல் முடிவுகள் மூலம் உடைக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் தினம் தினம் பெட்ரோலுக்காகவும் உணவுப் பொருளுக்காகவும் தங்கள் பணத்தை இழந்து கொண்டிருக்கிறார்கள். பெட்ரோல் விலையோ கேஸ் விலையோ குறையவில்லை. இப்படி மக்களின் அன்றாட பொருளாதார வாழ்வியல் பிரச்சனை என்பது ஜீவ மரண போராட்டமாக நடந்து கொண்டிருக்கிற போது ராமர் கோயில் ஒன்றே தன் வெற்றிக்கு சாதகமாக இருக்கும் என்று எண்ணிய இந்த பிஜேபியின் அறிவீனம்தான் இன்று காங்கிரசின் வெற்றிக்கு ஆதாரம். அப்படி இருக்க அவர்கள் கெட்டியது கூட அதில் முழுமையாக காசு செலவிட்டிருக்கிறார்களா என்றால் பல கோடி ரூபாய் அதில் வசூல் செய்திருக்கிறார்கள். செலவு செய்வது அந்த கணக்கை பார்க்கும் போதுதான் தெரியும். ஏனென்றால் ராமர் கோயில் இப்போது ஒழுகுகிறது, ராமனுக்கே நாமம் போட்டு விட்டார்கள் என்றுதான் நமக்கு தெரிகிறது. அடுத்து பீகார் போன்ற மாநிலங்களில் கெட்டிய பாலங்கள் அப்படியே 5க்கும் மேற்பட்ட பாலங்கள் இடிந்து விழுகிறது. ராமர் கோயில் கட்டிய அந்த நகரிலே பிஜேபியால் வெற்றி பெற முடியவில்லை. இந்த பிஜேபி கிடைத்திருக்கின்ற இந்த வெற்றி கூட இந்த அவர்கள் தேர்தல் கமிஷனுடன் வைத்திருக்கின்ற கள்ள உறவு என்பதுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் 1000 ஓட்டுகளுக்கு வித்தியாசத்தில் பல 100 இடங்கள் இருக்கிறது. இப்படி இருக்கிற போது இந்த தேர்தல் கமிஷன் கூட்டோடு தான் அவர் வெஸ்ட் பெங்காலில் தேர்தல் நடக்கின்ற போது கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறையில் வந்து உண்ணாவிரதம் இருக்கிறார். ஏனென்றால் வெஸ்ட் பெங்காலிலிருந்து வந்தவர் தான் விவேகானந்தர். அந்த ஓட்டுக்களை வாங்க வேண்டும் என்பதற்காக ஒரு அரசியல் நாடகம் நடத்துகிறார். இதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தது தேர்தல் கமிஷன். இப்படி தேர்தல் கமிஷன் கூட்டோடு இந்திய அரசின் மைய அதிகாரம் படைத்த நடுநிலையாக இருக்கக்கூடிய தன்னாட்சி அதிகார அமைப்புகளை எல்லாம் மோடி கடந்த 10 வருடங்களில் சிதைத்திருக்கிறார். அவை மீட்கப்பட வேண்டும். இந்த ஜனநாயக நாட்டில் இந்திய அரசியல் சட்டம் தான் ஆள வேண்டும் என்பதை சொல்லும் விதமாக பதவியேற்பு விழாவிற்கு இந்திய கூட்டணியுடைய எல்லா எம்பிக்களும் இந்திய அரசியல் சட்டத்தின் புத்தகத்தை எடுத்துக்கொண்டு அதன் மீது உறுதியேற்றுக் கொண்டனர். இப்படி இந்தியாவில் அரசியல் சட்டத்தை பாதுகாப்பதற்கு நாம் மோடிக்கு எதிராக தொடர்ந்து செயல்பட வேண்டியிருக்கிறது. அவர் செய்த ஊழல்கள் கணக்கில் அடங்காது. அதை விசாரித்தால் மோடி முதற்கொண்டு எல்லோருமே தண்டிக்கப்படுவார்கள். ஆனால் இன்று இந்திய கூட்டணி நிதிஷ்குமார் அவர்களுடைய பக்கம் வந்திருந்தால், இல்லை நிதிஷ்குமார் இந்திய கூட்டணி பக்கம் வந்திருக்கலாம். இந்த தொங்கு பாராளுமன்றத்தை சந்திப்பதற்கு ராகுல் விரும்பவில்லை என்றுதான் தெரிகிறது. எனவேதான் ராகுல் எதிர்கட்சியிலிருந்து எதிர்கட்சி தலைவராக தன் பணியை முதல் நாளே செய்ய தொடங்கினார். ஜனாதிபதி உரைக்கு எதிராக அவர் ஜனாதிபதி உரை நிகழ்த்துவதற்கு முன்பு அவர் டெல்லி ஜந்தர் மந்தில் நீட்டுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்துகிறார்கள், நீங்கள் அவர்களை போலீஸ் கொண்டு ஒடுக்குகிறீர்கள், இது என்ன நியாயம் என்று முழங்கினார். அவர் அது மட்டுமல்ல, இந்த இந்திய நாட்டை இந்த இந்திய அரசியல் சட்டம் தான் ஆள வேண்டும், மனுநீதி அல்ல என்று முழங்கியது அவர் பெரியாரின் பேரன் என்று நாம் உணரச் செய்ய வைத்திருக்கிறது.
சமீபத்தில் இந்த இராணுவ வீரர்கள் ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு அது சொந்தமாக வந்து ராகுல், எதிர்கட்சி தலைவர் ராகுல் கூட பேசியிருக்காரு. அதாவது இராணுவம் இத்தனை நாள் வந்து உங்களுக்கு போனால் ஒரு 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் இருப்பாங்க, அவங்களுக்குன்னு ஒரு இடம் கொடுப்பாங்க, அவங்களுக்கு ஒரு பெரிய நிதி கொடுப்பாங்க, அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கு ஒரு மரியாதையெல்லாம் இருந்தது. இப்போ ஒரு அட்டைக்கூலி மாதிரி வந்து ஒரு 4 வருஷம் பண்ணா போகிறோம் வந்து அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சித்தாள் வேலையோ பெரியாள் வேலையோ போட்டு கொடுத்துட்டு அவங்க போகலாம் அப்படிங்கிறது அவங்கள இராணுவ வீரர்களை கேவலப்படுத்துகிற மாதிரி ஒரு சம்பவம். ஆனாலும் அவங்களுக்கு இராணுவ வீரர்களுக்கு 1 கோடி தர்றேங்கிறது ஏன் கொடுத்தார்களா, ஏன் கொடுப்பார்களா? அது கொடுக்கவே இல்லையே.
அதாவது இந்தியாவில் இராணுவத்திற்கான மரியாதை என்பது இந்திய தேச எல்லைகளில் தங்கள் உயிரை கொடுத்து பாதுகாக்கின்ற இராணுவ வீரர்களுக்கு அவர்களுக்கு ஒத்துக்கொண்ட வருடங்களுக்கு வேலை செய்த பின்பு அவர்களுக்கு பென்ஷன் வரும், அரசு நிறுவனங்களிலே வேலை கிடைக்கும். இப்படி ஒரு கௌரவமாக பார்க்கப்பட்ட இராணுவ வீரர் என்ற பணியை பிஜேபி அரசு அது தினக்கூலி முறையாக இல்லை டெம்பரரி கான்ட்ராக்ட் ஒர்க்காக அத்தக்கூலியாக மாற்றிய கொடுமைதான் நிகழ்ந்தது. ஏன் இது நடக்கிறது என்றால், உலகமயமாதல் அரசியல் இந்தியாவை ஆளத் தொடங்கிய பின்பு, இந்திய அந்த நிதி மூலதனம் இந்திய அரசை ஆட்டி படைக்க தொடங்கிய பின்பு ராணுவம் எதற்கு என்ற கேள்வி அவர்களுக்கு வருகிறது. இந்தியா நிலப்பரப்புகளையே நிதி மூலதனத்திடம் ஒப்படைத்து விடுகின்ற போக்கு நிகழ்கிற போது இந்த தேச எல்லைகளை பாதுகாக்கிற இராணுவத்திற்கான செலவு வீண் என்று கருதுகிறார்கள். எனவேதான் இராணுவத்தில் மாற்றங்களை கொண்டு வந்த இந்த பிஜேபி அரசு அவர்கள் செய்கின்ற வேலைகளுக்கான மரியாதையை குறைத்தது. அவர்கள் ஒரு தின அத்தக்கூலி போல நடத்தப்படுவது நாம் நம் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்வதில் பிஜேபி தவறிழைத்திருக்கிறார்கள் என்று இந்திய கூட்டணி கடுமையாக கண்டித்தது. தன் தேர்தல் அறிக்கையில் அக்னிபாத் இந்த திட்டத்தை ரத்து செய்வோம் என்று அறிவித்தார் ராகுல் காந்தி. தேசத்தை பாதுகாப்பதற்கு இந்த எல்லைகளில் படும் குளிரிலும் போராடி கொண்டிருக்கின்ற இராணுவர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். அவர்கள் தன் உயிரையும் பணையம் வைத்து இந்த தேசத்தை பாதுகாக்கிறார்கள். இந்த தேசத்தை உலக நிதி மூலதனத்திடம் அடகு வைத்திருக்கின்ற இந்த போக்கு பிஜேபி அதற்கு தலைமை கொடுக்கின்றதனால் இந்திய நிதி மூலதனத்தை காலி செய்கிற வங்கிகளின் நிதி மூலதனத்தை முதலிலே நண்பர்களுக்கு கடனாக தள்ளுபடி செய்கிறது. பெருவாரியான மக்களிடமிருந்து ஜிஎஸ்டி வழியாக பெட்ரோலுக்கு ஜிஎஸ்டி போடுங்கள் என்றால் அதை மறுக்கிறார்கள். இப்படி பெரும்பான்மையான பலதரப்பட்ட 140 கோடி மக்களில் 100 கோடி மக்களிடமிருந்து அவர்கள் வரிப்பணத்தின் மூலம் அவர்களுடைய வருவாயை புடுங்கி பெரிய குஜராத் முதலாளிகளுக்கு வங்கிக் கடன்களை தள்ளுபடி செய்கின்ற அவலம் இந்த பிஜேபி ஆட்சியில் தான் நடக்கிறது. இதை முடிவு கொண்டு வருவதற்கு இந்த இந்திய கூட்டணியின் வெற்றி பிஜேபிக்கு ஒரு எச்சரிக்கையை கொடுத்திருக்கிறது. அவர்கள் மாறுவார்கள் என்று பார்த்தோம். ஆனால் அவர்கள் அதே துறைக்கு அதே அமைச்சர்களை போட்டு நாங்கள் மாறமாட்டோம், தொடர்வோம் என்று இந்த நாடாளுமன்ற நடவடிக்கைகளில் வெளிப்படுத்துகிறார்கள். பேசுகின்ற தலைவர்களின் மைக்கை ஆஃப் செய்கின்ற போக்கு எவ்வளவு அசிங்கமானது. திருமாவளவன் அவர்கள் பேசுகிற போது அவர்கள் மைக்கை ஒலிபெருக்கியை ஆஃப் செய்கிறார். அதே போது ராகுல் பேசுகிற போது இந்த ஓம் பிரசாத் ஒலிபெருக்கி ஆஃப் செய்கிறார். இது எதிர்கட்சி தலைவர், ஒரு பிரதமர் அந்தஸ்துக்கு நிகரான பொறுப்பு உள்ளது இந்த எதிர்கட்சி. அப்படி இருக்கின்ற போது இந்த மரபு சார்ந்த நாகரிகங்களை எல்லாம் துடைத்தெறிகிற போக்கை இந்த பிஜேபி அரசு ஆட்சியேற்ற பின்பு செய்து கொண்டிருக்கிறது. இவர்கள் மாறுவார்கள் என்பதை விட மற்றவர்களை மாற்ற துடிக்கிறார்கள். பல் புடுங்கப்பட்டாலும் பாம்பு பாம்புதான்.